Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான தோசையும் மெத்து மெத்துன்னு இட்லியும் நம்ம எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோட ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க அரிசியும் உளுந்தோட அளவும் நம்ம பார்த்துடலாம். இந்த சாஃப்டான இட்லியும் தோசையும் செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம புழுங்கல் அரிசி, ஜவ்வரிசி, அவல், வெந்தயம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. வெறும் பச்சரிசி மட்டுமே சேர்த்து செய்ய போகிறோம். நம்ம ரேஷன் கடையில் வாங்குகிற பச்சரிசி ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் வேணால் அளந்துக்கோங்க. ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கூட நீங்கள் அளந்துக்கலாம். ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு மூணு தடவை நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியில் நமக்கு தூசு மண் இருக்கும். நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அரிசியில் இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம பச்சரிசியை நல்லா தண்ணி விட்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா வெள்ளையாக இருக்குது. இப்போது நல்ல தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது உளுந்தோட அளவு பார்த்துடலாம். நம்ம பச்சரிசி எடுத்த அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். நம்ம புழுங்கல் அரிசியும் பச்சரிசி ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது நமக்கு உளுந்தோட அளவுகள் மாறும். நம்ம வெறும் பச்சரிசி மட்டுமே சேர்த்து செய்கிறதால டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இது கூடவே மதியம் வடித்த சாதம் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம அவல் சேர்க்க போகிறது இல்லை, வெறும் சாதம் மட்டும் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா நாலு மணி நேரம் ஊறி வந்திருக்கு. அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குங்க. அரிசியை ஒரு தடவை நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அடியில் கல் மண் இருக்கும். நல்லா ஒரு தடவை இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸ் மோடில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து பாருங்கள், நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். கிரைண்டரில் அரைக்கிறது போலவே நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சதை நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரிசியை நான் வந்து ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரிசியை சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி சரியாக வராது, தோசை மட்டும்தான் வரும். பார்த்து அளவாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு ட்ரிப்பு அரிசி நான் அரைச்சி எடுத்தாச்சு. கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு சாதத்தை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். இது போல் நம்ம எந்த அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இட்லியும் தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அரிசி வந்து நான் ஈவினிங் ஒரு நாலு மணி போல் ஊற வச்சுருந்தேன். எட்டு மணிக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. காலையில் நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே நாங்கள் இருக்கிறது வந்து பெங்களூரில். இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருக்கிறதால மாவு சரியாக புளிக்கிறதில்ல. அதுக்கு நான் ஒரு சின்ன டிப் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். குக்கரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சூடானதும் நம்ம மாவு உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் சூடானதும் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் தண்ணி கொதிக்க விடாதீங்க. அஞ்சு நிமிஷம் சூடானாவே போதும்.
இப்போ அடுத்த நாள் காலையில் மாவு பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க.
நம்ம இட்லி பிளேட் வைக்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக காஞ்சிருக்கணும். இப்போ ரெண்டு தட்டுலேயும் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வேகட்டும், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இட்லி பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். பொதுவாக நம்ம வந்து பச்சரிசியும் புழுங்கலரிசியும் சேர்த்து இட்லி செஞ்சுருப்போம். ஒரு தடவை நீங்கள் வந்து பச்சரிசி மட்டுமே யூஸ் பண்ணி இட்லி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் வந்து கொஞ்சம் ஊத்தப்பமும் செஞ்சுருந்தேன். வெங்காயமும் பொடியும் போட்டிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய இட்லி வீடியோ போட்டிருக்கேங்க. வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டுமே பயன்படுத்தி இட்லி ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு நான் செய்து காட்டியிருக்கேன். நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பச்சரிசிலையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இட்லிக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் குருமா ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நான் செஞ்சுருக்கேங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து குக்கரில் நான் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். சூப்பரான குருமாவும் ரெடி. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.